வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ இதை குறித்து பார்க்க போகிறோம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பகுதி நேர நகை மதிப்பீட்டாளர் பயிற்சி ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நானும் கூட கோரிக்கை மனு கொடுத்துருந்தேன், பர்கூரில் வந்து ட்ரைனிங் கொடுங்க அப்படின்னு சொல்லி. அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் ஆண்டுக்கு வந்து நகை மதிப்பீட்டாளர் ட்ரைனிங் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு சங்க பயிற்சி நிறுவனத்து மூலம் மூலமாக வந்து கொடுக்குறாங்க. பர்கூரில் வந்து பிடிஓ ஆஃபீஸ் பக்கத்தில் அந்த ஆஃபீஸ் இருக்குது. தகுதியும் விருப்பம் உள்ளவங்க போய் விண்ணப்பிச்சுக்கோங்க. பத்தாம் வகுப்பு படிச்சிருந்தா போதும். அதுக்கு வந்து விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு ரூபான்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாத பயிற்சி கட்டணம் வந்து நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் பதினேழு நாள் ட்ரைனிங்னு சொல்லியிருக்காங்க. சனி ஞாயிறுலையும் சனி ஞாயிறில் மட்டும்தான் ட்ரைனிங்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா பதினேழு நாளில் வந்து நாற்பது மணி நேரம் வந்து கிளாஸ் ஹவர்ஸும் அறுபது மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ட்ரைனிங் முடிச்சோடனே சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போய் நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணிக்கலாம். அது சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் ஜாப் அப்ரைசராக ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது என்னோட கோரிக்கை மனு சக்ஸஸ் ஸ்டோரி அப்டேட் தான். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியனப்பா, மறந்துடாதீங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் இருக்கிறவங்க மட்டும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. Thank you.